பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு வந்து முட்டைக்கோஸ், அதோட பட்டாணி, பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து கேரட், இந்த மூணும் சேர்த்து பொரியல் போ செய்ய போகிறேன். கோஸ், முட்டைக்கோஸ், பட்டாணி, கேரட், பீன்ஸ் போடுவோம். அதுக்கு பதிலாக தான் நான் வந்து இந்த ப பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். இதை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா கோஸ் வேகிற நேரத்துக்கும் பட்டாணி வேகிற நேரத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். அதனால முதல்ல கொஞ்சம் வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ சட்டியை காய வச்சுருக்கேன், எண்ணெய் சட்டி காய வச்சுருக்கிறேன். அதில் வந்து கடுகு போட்டேன். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை, வெங்காயம் வெங்காயம் அதோடு சேர்த்து பச்சை மிளகாய், மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதுதான் இதுக்கு காரத்துக்கு, வேற ஒன்றும் கிடையாது. வத்தல் போட்டால் கோஸோட நிறம் மாறிடும், கொஞ்சம் செங்கலராயிரும். அதனால பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் நான். இது வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும், தீஞ்சிடக்கூடாது, அவ்வளோதான். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து இந்த கோஸ் எடுத்து போட்டுருவோம். இது வந்து நான் சீவி வச்சிருக்கேன். தேங்காய் சீவுவோம் இல்லையா, அந்த சீவல்ல சீவி வச்சிருக்கேன் நான். கோஸை வந்து நறுக்கலை, அப்படியே பொடியாக துருவி தான் வச்சிருக்கேன். அப்போதான் கொஞ்சம் வேகும் சீக்கிரம். இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுருவோம் நம்ம. ஆமாம், உப்பு போட்டு கேரட் வேகணும் இல்லையா, அதனால கேரட்டையும் அதோட போட்டுருவோம். நல்லா கலர்ஃபுல் பொரியல், பச்சை, வெள்ளை, சிகப்பு, ஆரஞ்சு, இந்த மூணு கலரும் சேர்ந்து கலர்ஃபுல் பொரியல்.
இப்போ இந்த கோஸ் எல்லாம் அலசுனதுனால அதுலேயே தண்ணி இருக்கும். அதனால் அது சீக்கிரம் வெந்துடும். ஒன்றும் அதுக்கு தண்ணியெல்லாம் தெளிச்சுக்கிட்டு இருக்க வேணாம். உப்பு வேற போட்டிருக்கு, அந்த உப்பும் கரைஞ்சி அதில் இருக்கிற தண்ணியும் எல்லாம் உருளுது. அதனால் இதை வந்து கொஞ்சம் மூடி வச்சு நம்ம வேக விடலாம். இது மட்டும் அப்பா கமருது. இது மட்டும் இல்லாமல் இந்த பட்டாணியும் இதோட போட்டு போட்டுட்டு நிறைய சிந்தி போச்சு பட்டாணி. சரி போட்டும் பரவாயில்ல. இந்த மூணையும் கலந்து விட்டு இந்த தட்டு போட்டு மூடி வச்சிருவோம். கொஞ்ச நேரத்தில் வெந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தரம் இதை திறந்து கிளறி கிளறி விட்டுட்டே இருக்குந்தா பிடிக்காது, இல்லைன்னா அடியில் கோசு பிடிச்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தரம் நம்ம திறந்து கிளறி விடணும். இப்போ மறுபடி மூடி வச்சிருவோமா? அவ்வளோதான், கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் கிளறதை விட்டுட்டு நின்றாலும் கோஸ் வந்து அடியில் பிடிச்சி சிகப்பு கலராக ஆயிரும். ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்ல கலர்ஃபுல் பொரியல். இதில் தேங்காவை லாஸ்ட்டாக போட்டுற வேண்டியதுதான், அவ்வளோதான். தேங்காவை போட்ட பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது. தேங்காய் துருவல் இதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன் நான். சூப்பரான முட்டைக்கோஸ் கேரட் பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை வந்து டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான். நல்ல கலர்ஃபுல்லான பொ பொரியல் ரெடியாக இருக்குது. முட்டைக்கோஸ் பட்டாணி கேரட் எத்தனை தரம் இதையே சொல்வேன்னு தெரில. ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு சாப்பிடுவாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்களா இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோலையும் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.